வணக்கம். விளையாட்டு போட்டிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாட்டிலையும் நடத்தப்படும், இரண்டு நாடுகளுக்கு இடையே நடத்தப்படும், இப்படி பலவிதமான போட்டிகள் இருக்குது. அப்படின்னாலும் விளையாட்டு போட்டிகளுக்கு ஆன மிக சிறப்பான ஒரு பேர் என்ன அப்படின்னா ஒலிம்பிக். ஒலிம்பிக் அப்படிங்கிற பேரை கேட்டாவே இமிடியட்டாக நம்ம எல்லார் மனசுலேயும் விளையாட்டு போட்டி அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுக்கு கண்டிப்பாக ஒலிம்பிக்கில் ப்ரைஸ் வாங்குகிறோமோ இல்லையோ, ஒலிம்பிக்கில் கலந்துக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன், அதாவது விளையாட்டு பயிற்சி பெறுற அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும் தோணும். அந்தளவுக்கு ஒலிம்பிக் போட்டி மீது ரொம்ப மக்களுக்கு ஆர்வம் அதிகம். பல்வேறு விளையாட்டுகள் விளையாடுவதற்கான உலக அளவிலான ஒரு போட்டி. இதில் வந்து 200 நாடுகளுக்கு மேல் கலந்துப்பாங்க. கலந்து கொண்ட வீரர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி பெற்றாலும் சரி, ஒருவரை ஒருவர் ஒரு ஆதரவுடன் நல்ல ஒரு நண்பர்களாக அந்த போட்டியில் சந்தோஷத்தோடு கலந்துப்பாங்க. இந்த ஒலிம்பிக் போட்டி கிமு 776 கிரேக்கத்தோட ஒலிம்பியாவில் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் வானம் மின்னலின் கடவுளான ஜிஎஸ்ஐ வழிபடும் விதமாக ஒரு மத திருவிழாவாக தான் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்டது. கொண்டாட்டம் தான் அந்த விழாவோட முக்கிய நோக்கமாகவும் இருந்தது. நவீன ஒலிம்பிக் போட்டிகள் சர்வதேச அளவில் விரிவடையும் போது அது வந்து வணிக ரீதியாக பல மாற்றங்களை கொண்டுள்ளது. நாடுகள் வந்து பொருளாதார ரீதியாக பெரும் பலன்களையும் பெருசாக அடைந்து விடுறதில்ல. ஒலிம்பிக் போட்டிகளுக்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்படும் மைதானங்கள், தங்கும் விடுதிகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் போன்றவற்றுக்கும் மற்ற ஏற்பாடுகளுக்குமான செலவுகள் ரொம்பவுமே அதிகம். அடிப்படை தேவைகளை விடவும் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தருவது என தருவதற்காக போராடியவர்கள் நிறைய உண்டு. 1968 மெக்சிகோ ஒலிம்பிக்கு எதிராக போராடியவர்கள் மீது இராணுவம் நடத்திய துப்பாக்கி சூட்டில் வந்து 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. அதே நேரத்தில் ஒலிம்பிக் போட்டிகள் லாபத்தை மட்டும் நோக்கமாக கொண்டு நடத்தப்படுறதுல சர்வதேச ஒலிம்பிக் சங்கம் எந்த நாட்டையும் சார்ந்ததில்லை. ஒவ்வொரு நாட்டின் ஒலிம்பிக் சங்கங்களும் கூட அரசு சார்ந்தவை அல்ல. சர்வதேச ஒலிம்பிக் சங்கம் தனக்கு கிடைக்கும் வருவாயில் பெரும்பகுதியை உலக நாடுகளின், குறிப்பாக வளரும் நாடுகளிலிருந்து விளையாட்டு வீரர்களை உருவாக்குவதற்காகவே இது முதலீடு செய்யப்படுகிறது. இதனுடைய அடையாளம் வந்து 5 வளையங்கள் இருக்கும். 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கின் போது நிறைய அவர்கள் படுப்பதற்கான படுக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்னால் பார்த்தோம்னா அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அட்டைகள், அதாவது இந்த கார்ட்போர்டுனால் செய்யப்பட்ட அட்டைகளால் தான் அவங்களுக்கு படுக்கைகள் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி 2020ல் தான் அந்த படுக்கைகள்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் கொரோனா தொற்று பரவலை தடுப்பது தான் முக்கிய நோக்கமாக இருந்தது. 1988 சியோல் ஒலிம்பிக்கில் அமெரிக்காவின் நீச்சல் வீரரான குரோக்லோகேனிக்கு தலையில் அடிபட்டு நீச்சல் குளத்தில் அவர் ரத்தம் கசிந்து பரவியது. காயத்தோட அந்த போட்டியில் அவர் தங்கம் வென்றாலும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய நபராக அவர் மாறினார். ஒலிம்பிக்கு விளையாட்டுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 1936 ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பிறகு தான் 1972 தான் ஜெர்மனியில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தப்பட்டது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டிருந்த மேற்கு ஜெர்மனியின் மியூனிக் நகரை மையமாக கொண்டு தான் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி நடந்தது. பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகம் இல்லாததை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் வீரர்களை பாலஸ்தீன பயங்கரவாதிகள் கடத்திச் சென்று படுகொலை செய்த சம்பவம் உலகையே அதிர வைத்தது. அதன் பின்னர் தான் ஒலிம்பிக்கின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டது. 1972 மியூனிக் ஒலிம்பிக்கின் போது கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் திட்டமிடப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த நிகழ்வு ரகசியமாக ஒரு இடத்துல நடக்கும்னு இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்தது. காசா போருக்கு எதிரான போராட்டங்களும் நடைபெறும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. ஒலிம்பிக் போட்டியில் அரசியல் தாக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அரசியல், சமூக பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களோட அடிப்படையில் தாக்கங்கள் ஏற்பட்டதுண்டு. ஹிட்லர் ஆட்சி காலத்தில் 1936 ஜெர்மனியில் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்தப்போ அவர் வந்து நாசி அரசோட இனவெறி கொள்கைகளை கண்டித்து பல ஐரோப்பிய நாடுகள் அந்த போட்டிகளை புறக்கணித்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் தான் 1948 லண்டன் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் ஜெர்மனியும் ஜப்பானும் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் போட்டிகளை புறக்கணிப்பதை விட அவற்றில் பங்கேற்று வெவ்வேறு வடிவங்களில் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்வதுதான் சிறந்த வழி அப்படின்னு பல வீரர்கள் பதிவு செஞ்சுருந்தாங்க. உலகத்தோட கவனத்தையும் ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது அவருடைய வாதமாக இருந்தது. 1968 மெக்சிகோ ஒலிம்பிக்கில் தடகள போட்டியில் பதக்கம் வென்ற டாமி ஸ்மித், ஜான் கார்லோஸ் அப்படிங்கிறவங்க ஆப்பிரிக்க அமெரிக்க வீரர்கள் தாங்கள் நிலவும் இனவெறிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பதக்க மேடையில் கருப்பு கையுறை அணிந்த கைகளை உயர்த்தி நின்னாங்க. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற ஜெர்மனி தடகள வீரர் தாமஸ் பாக் 1976 மான்ட்ரியால் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற போது ஆப்பிரிக்க நாடு ஒன்றின் வீரர்கள் தங்கள் நாட்டு அரசு கடைசி நேரத்தில் ஒலிம்பிக்கை புறக்கணிப்பதாக அறிவித்ததைத் தொடர்ந்து கண்ணீருடன் புறப்பட்டு சென்றதை பார்த்து ரொம்ப வருத்தமடைந்ததாக தி கார்டியன் இதழில் ஒரு கட்டுரையில் பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ அதன் பிறகு மேற்கு ஜெர்மனியின் தடகள ஆணையத்தின் தலைவராக இருந்தபோது 1980 மாஸ்கோ ஒலிம்பிக்கை புறக்கணிப்பதாக மேற்கு ஜெர்மனி அரசு அறிவித்ததை எதிர்த்து குரல் கொடுத்தவர் இவர். பல வீரர்களின் கனவை கூட இந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்க முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த பளுதூக்கும் வீரர் முகமது ஹமடா 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் பாலஸ்தீனத்தின் தேசிய கொடியை ஏந்தி சென்றார். காசா போரின் காரணமாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் உடல் தகுதியை இழந்துவிட்டார். இஸ்ரேலின் தாக்குதலில் நிலைகுலைந்து வரும் காசாவில் தனது குடும்பத்துக்காக தினமும் நெடுந்தொலைவு சென்று 500 லிட்டர் தண்ணீரை எடுத்து வந்த ஹமடா அதன் மூலம் தனது உடல் வலிமை அதிகரிக்கும் என்றும் நினைத்தார். ஒரு வழியாக காசாவிலிருந்து வெளியேறி சத்தான உணவுக்கு வழியில்லாதால் அவரது உடல் எடை குறைந்து போனது. அதனால் அவரோட ஒலிம்பிக் கனவு தகர்ந்தது போல் நிலைக்கு வந்தது. பாலஸ்தீனத்தைச் சார்ந்த 8 வீரர்கள் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கிறாங்க. அவங்களும் போரின் காரணமாக உரிய பயிற்சியும் போதிய ஊட்டச்சத்து உணவும் கிடைக்காதவர்கள் தான். ரமலாவைச் சேர்ந்த குத்துச்சண்டை வீரரான வசீம் அபுசல், நான் இங்கு வெறுமனே பங்கேற்க மட்டும் வரவில்லை, களமாட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலஸ்தீன தடகள வீரர்கள் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றதில்லை. இந்த முறை கண்டிப்பாக நாங்கள் பதக்கம் வாங்குவோம் அப்படின்னு முயற்சி செஞ்சு வந்திருக்காங்க. ஒலிம்பிக் விளையாட்டின் வரலாற்றை ஒரு பகுதியை தான் நாம் பார்த்தோம். தொடர்ந்து தினமும் நடக்கக்கூடிய விளையாட்டுகளை பற்றி அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஒலிம்பிக் விளையாட்டு பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.